குமரியில் இளம்பெண்ணை கொன்று உடலை கூறு போட்டு மூன்று பைகளில் அடைத்து தூக்கிச் சென்ற கணவர். கன்னியாகுமரி மாவட்டம் அஞ்சு கிராமம் அருகே உள்ள பால்குளத்தில் குடிசை மாற்று வாரிய அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வருபவர் மாரிமுத்து, வயது முப்பத்தாறு. இவருடைய மனைவி மரிய சந்தியா, வயது முப்பது. இவர்களுக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளனர். மரிய சந்தியா தூத்துக்குடியில் உள்ள ஒரு மீன் நிறுவனத்தில் வேலை செய்து வந்தார். மனைவியின் நடத்தையில் கணவருக்கு சந்தேகம் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் மாரிமுத்துவுக்கு மனைவி மரிய சந்தியா மீது வெறுப்பு ஏற்பட்டது. அதே சமயத்தில் மரிய சந்தியாவும் அடிக்கடி தனது கணவர் தனக்கு வேண்டாம் என்று கூறி வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் கணவன் மனைவியிடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்தது. இந்த நிலையில் கடந்த நான்கு நாட்களாக மரிய சந்தியா வீட்டுக்கு வரவில்லை என்று கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து நேற்று மதியம் மரிய சந்தியாவை செல்போன் மூலம் தொடர்பு கொண்டு அஞ்சு கிராமம் நான்கு வழிச்சாலை பகுதிக்கு வருமாறு அவருடைய கணவர் மாரிமுத்து அழைத்துள்ளார். அதன்படி அங்கு மரிய சந்தியா வந்துள்ளார். பின்னர் மாரிமுத்து மரிய சந்தியாவை சரமாரியாக தாக்கியதாக தெரிகிறது. பின்னர் அவரை ஆட்டோவில் வீட்டுக்கு அழைத்து வந்துள்ளார். அங்கு வந்த பிறகும் அவர்களுக்கிடையே வாக்குவாதம் வலுத்தது. அந்த நேரத்தில் மரிய சந்தியா டிவியை ஆன் செய்து அதிக சத்தத்துடன் வைத்துள்ளார். இதில் ஆத்திரம் அடைந்த மாரிமுத்து அரிவாளால் மரிய சந்தியாவை சரமாரியாக வெட்டிக் கொன்றார். பிறகு கொலையை மறைக்க அவர் திட்டம் போட்டார். இதற்காக மனைவியின் தலையை தனியாகவும் உடலை இரண்டு துண்டுகளாகவும் வெட்டி மூன்று பைகளில் அடைத்துள்ளார். தொடர்ந்து அந்த பைகளை தரையோடு தரையாக இழுத்தவாறு வெளியே கொண்டு செல்ல முயன்றுள்ளார். அப்போது அந்த பைகளில் இருந்து ரத்தம் வடிந்துள்ளது. இதனை பார்த்து அந்த பகுதியில் நின்ற நாய் தொடர்ந்து குரைத்துக் கொண்டே இருந்தது. இதனால் பக்கத்து வீட்டார்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. அப்போது அவர்கள் மாரிமுத்துவிடம் விசாரித்த போது அவர் முன்னுக்குப் பின் முரணாக பதில் அளித்துள்ளார். உடனே பக்கத்து வீட்டினர் அதிரடியாக மாரிமுத்து வைத்திருந்த பைகளை திறந்து பார்த்தனர். அப்போது பைகளுக்குள் மரிய சந்தியாவின் உடல் துண்டு துண்டாக இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். உடனே அந்த பைகளை பறிமுதல் செய்து மாரிமுத்துவையும் பிடித்து வைத்துக் கொண்டு போலீசுக்கு தகவல் கொடுத்தனர். இந்த தகவலின் பேரில் சம்பவ இடத்துக்கு அஞ்சு கிராமம் போலீசார் விரைந்து வந்து பைகளில் இருந்த மரிய சந்தியாவின் உடலை பறிமுதல் செய்ததோடு மாரிமுத்துவை அஞ்சு கிராமம் போலீஸ் நிலையத்துக்கு அழைத்துச் சென்றனர். இதையடுத்து போலீசார் மாரிமுத்துவை கைது செய்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். நடத்தை மீது ஏற்பட்ட சந்தேகத்தின் காரணமாக மனைவியை கொன்று உடலை துண்டு துண்டாக வெட்டி மூன்று பைகளில் அடைத்து தூக்கிச் சென்ற கொடூர சம்பவம் குமரியை உலுக்கியுள்ளது.